அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து லிவிதா. என்னுடைய திருக்குறள் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ள மற்றது தன்னிலும் தள்ளாது தீர்த்து. இதோட கதை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளஸ் டூ பையன். அந்த பையன் வந்து என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு வந்து படிக்கணும்னு ஆசை இல்லை. ஆனால் வந்து அவனுக்கு ஒரு ஒரு அவனுக்கு வந்து அந்த ஆசை இல்லை. ஆனால் அவனுக்கு சமையல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஆனால் வந்து அவங்க வீட்டிலலாம் சொல்லுவாங்க, நீ என் பையன் தானே, பொண்ணு மாதிரி சமையல் செய்யணும் அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, அதெல்லாம் யோசிக்காத, அதெல்லாம் வேலைக்காகாது, நீ ப்ளஸ் டூ பாஸ் பண்ணு, நீ ப்ளஸ் டூ முடி அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து அவனுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கேற்ற மாதிரி அவன் சரியாகவும் படிக்க மாட்டான். ப்ளஸ் டூ ஃபெயில் ஆகிடுவான். ஃபெயில் ஆகிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஆனால் அவனுக்கு வந்து சமையல் போகணும் அப்படின்னா அவனுக்கு ஃபஸ்ட்டு ப்ளஸ் டூ பாஸ் ஆகணும். அப்போ வந்து அவன் என்ன பண்ணுவான், சரி அப்போ வேற வழி இல்லை, நம்ம பாஸ் ஆகணும், நம்மளோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னா வந்து அந்த இதுவை முடிச்சுதான் ஆகணும் ப்ளஸ் டூவை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிக்காததை ஒன்று அவன் படிச்சு முடிச்சுட்டு பாஸ் ஆயிடுவான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும், அப்போ நம்ம நினைக்கிறது தான் போல, எதுவா இருந்தாலும் பிடிக்காததையே நம்ம பிடிச்ச மாதிரி பாஸ் பண்ணிட்டோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதுவும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையலை பத்தி நிறைய அவன் படிக்க ஆரம்பிப்பான். நிறைய படிக்க ஆரம்பிச்சு வெளிநாட்டு வரைக்கும் போவான். ஆனா அவன் வீட்டுல அப்பவும் ஒத்துக்க மாட்டாங்க. எவ் வெளிநாட்டுலலாம் வந்து எவ்வளோ வேலை இருக்கு, எம்எஸ் இருக்கு, இன்டர்நெட் மூலியமா எவ்வளவோ இருக்கு, பைத்தான் அது இதுன்னு கத்துக்கு நீ பெரிய ஆளா ஆகலாம், ஆனா வந்து இது பண்ணி தான் நீ ஆகணுமா? ஆனா அவனோட நோக்கம் இவங்க சொல்றதுலாம் இல்லை, ஐயா தான் இருந்துச்சு. நம்ம வந்து பெருசா யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேத்த மாதிரி அவன் பண்ணவும் ஆரம்பிச்சான், முடிச்சிட்டான். அதுக்கேத்த மாதிரி அவங்க வந்து என்னவா ஆனாங்கன்னா வந்து மூணு பெரிய ஹோட்டல் ஒண்ணு வைக்க ஆரம்பிச்சாரு. மூணு ஹோட்டலும் வந்து ஸ்லாப் ஆயிடுச்சு. மூணுமே வந்து சரியே இல்லை, ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து சரி இதுக்கப்புறமும் முயற்சி பண்ண வேணாம், அப்படி வேற எதுனா சைடு போலான்னு பார்த்தா, ஆனா அவன் மட்டும் மாறவே இல்லை. வச்சே ஆகணும் வச்சே ஆகணும்னு நினச்சி அதுக்கேற்ற மாதிரியே ஒரு வெட்டிங் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல், இப்போ அது வந்து நம்பர் ஒன்னு இருக்கிற மாதிரி ரொம்ப ஃபேமஸாக ஆயிடுச்சு. அந்த ஹோட்டல் நிறைய பிரான்ச்சும் வர ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் அவன் யோசிச்சான், நம்மளால முடியாதது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரிதான் நம்மளோட எண்ணம் வந்து எப்பவுமே ஐயாவே தான் இருக்கணும். எப்பவுமே யோசிக்கிறீங்களா, அது தப்போ இல்லையோ அது வந்து ஆனா பெருசாதான் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் வந்து ஜெயிப்பாங்க. கூகுள் மேப்பே எடுத்துக்கினா கூட ஒரு இடத்துல வந்து ப்ளூ ரெட் ப்ளூ கோடு, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா அந்த லொக்கேஷன் வந்து ஸ்ட்ரெயிட்டா ப்ளூ கோடு இருக்கும். ஆனா வந்து மீதிலாம் நம்ம வந்து ப்ளூ கோடை மட்டும்தான் பார்க்கணும். அதுல நிறைய டிராஃபிக் வரும், சிக்னல் வரும், ஆனா அதை எதுவுமே பார்க்கக்கூடாது. நம்ம போறது அந்த இடத்த நோக்கி, அந்த இடத்த நோக்கி போனாலே நம்ம ஜெயிச்சிருவோம். எந்த ஒரு இது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எது வந்தாலும் அவன் போகாம அவன் போய்கிட்டே இருந்தா அந்த இடத்த அவன் தொட்டுடுவான். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும் வந்து கூகுள் மேப்பாவே தான் பார்க்கணும். எதுவா இருந்தாலும் முன்னதான் போகணும் தவிர பின்னாடி மட்டும் வந்துடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரிதான் ஒரு ஈகிள் வந்து ஒரு குட்டி ஈகிள் வந்து கீழே வந்து விழுந்து கோழி கும்பலோட வாழ ஆரம்பிச்சிச்சு. அது வந்து வாழ ஆரம்பிக்கும் போது அது வந்து வளர வளர வந்து கோழியோட ஹேபிட்ஸ்லாம் தான் வள வந்துச்சு. அப்போ வந்து அவங்க சொ அது வந்து அந்த ஈகிள் வந்து கோழியை பார்த்து கேட்குது, நம்ம வந்து இவங்கள மாதிரிலாம் பறக்க முடியுமா அப்படின்னு. உடனே அந்த கோழி சொல்லுச்சு, அவங்களுக்குலாம் நிறைய பவர் இருக்குது, அவங்கெல்லாம் உயரமா உயர்வா பறப்பாங்க, நம்மளாலலாம் அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்க்கும், ஓ அந்த அளவுக்கு முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பறக்க முடியாதே அப்படியே அவங்கள வீ அவங்கள பார்த்து பறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வியந்து வியந்தே அது செத்து போயிடுச்சு. தான் ஈகிள்னே தெரியாதே அது செத்து போயிடுச்சு. அப்படி மட்டும் நம்ம இல்லாம நம்மளாலையும் முடியும், அது பறக்கணும் அப்படின்னு நினைச்சா பறக்கலாம். அது மாதிரிதான் வந்து நினைக்கிறது எப்பவுமே ஐயாவே நினைக்கணும். அப்படிதான் நானும் நினைச்சேன், ஐயாவே நினைக்கணும். கெட்டதோ தப்போ கரெக்டோ, ஆனா நம்ம நினைப்பது எப்பவுமே வந்து ஐயாவே நினைக்கணும், அதுதான் உண்மை. அதுக்கேத்த மாதிரியும் நம்மளோட சப்கான்ஷியஸ் வந்து ரெண்டு இருக்கும். நம்ம நான் அதுக்கு தெரியாது நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு, எல்லாம் நெகட்டிவ் பாசிட்டிவ்னு அதுக்கு தெரியாது. ஆனா அது எல்லாமே எடுத்துக்கும். அப்போ நம்ம நினைக்கும் போது ஒரே பாசிட்டிவாவே நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தா நம்மளே அறியாதே வந்து அந்த பாசிட்டிவ் ஆட்டோமேட்டிக்காவே ஏறிடும். அது ஏறின உடனே நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு முன்னாடியே நம்ம படிக்கணும் படிக்கணும்னு நினைச்சா மட்டுமே போதும். அதுக்கப்புறம் அது மைண்ட்ல தெ வந்து வந்து அதுக்கேற்ற ப்ராசஸ்லாம் நம்மளால ஆட்டோமேட்டிக்கா நம்ம சப்கான்ஷியஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து அதுக்கு தான் சொல்லுவாங்க, நினைப்பது எல்லாமே உயர் உள்ளவதாக நினைக்க வேண்டும். அதை கை கூடாவிட்டாலும் சரி, அதற்காக அந்த நினைப்பை மட்டும் எப்போதுமே ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது.